பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
கொஞ்சம் இரு மகனே. முதலில் உன் தந்தை பருகட்டும் மகனே. உன் தந்தை பருகட்டும், பருகட்டும்.
யாருடைய கை இது? என் மகன் கை போல் இல்லையே. சொல், சும்மா இருப்பதேன்?
எப்படி சொல்வேன் முனிவரே, உங்கள் மகன் இல்லை என்று?
சொல்வது உண்மையா?
வந்தது யாரென்று சொல்.
அயோத்தி அரசனின் மைந்தன் தசரதன்.
அப்படியானால் என் சிரவணன் எங்கே? சொல், என் மகன் எங்கே?
தாம் தாம் தண்ணீர் அருந்துங்கள். உங்கள் மகன் அனுப்பினான்.
இல்லை, அவன் வராமல் தண்ணீர் குடிக்க மாட்டோம்.
நீ போய் மகன் சிரவணகுமார் எங்கிருந்தாலும் அழைத்து வர வேண்டும். அவனிடம் சொல்லு, உன்னுடைய பெற்றோர்கள் தாகத்தினால் பரிதவித்துக் கொண்டிருப்பதாக. அவனுடைய கையினால் தண்ணீர் பருக வேண்டும் என்று சொல்லு. போய் வாப்பா.
அவனை அழைக்க முடியாது, அவன் வரவும் முடியாது தாயே. சிரவணன் சென்று விட்டான்.
சென்றானா? எங்கே சென்றான்?
இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிறாய். அவன் சொல்லாமல் போகவே மாட்டான். நீ சொர்க்கத்தை தந்தால் கூட தன் பெற்றோரை பிரிந்து செல்லவே மாட்டான்.
முனிவரே, அவன் நிஜமாகவே சொர்க்கம் சென்று விட்டான். ஆம், எதிர்பாராமல் நடந்தது. குடத்தில் தண்ணீர் நிரப்பும் ஓசை கேட்டு யானை என்று தவறாக நினைத்து ஒலிகட்டு குறிவைத்தேன். அது உங்கள் மைந்தனை தாக்கி அவன் உயிரை குடித்து விட்டது.
இல்லை, என் மகன் சிரவணன் சாகவில்லை.
அம்மா, அம்மா, கொஞ்சம் தண்ணீர் பருகுங்கள். இது தங்கள் மகனின் இறுதி பிரார்த்தனை.
அடே கொலைகாரா, உன் கையாலா பருகுவேன் தண்ணீர்? மைந்தன் தான் தண்ணீரை பருகத் தர வேண்டியவன். வாழ்விலும் மரணத்திலும் சிரவணா, மகனே சிரவணா, பெற்றவளை தவிக்க விட்டு போய்விடாதேடா என் மகனே, போய்விடாதேடா என் மகனே, நானும் வருகிறேனடா மகனே.
மகனே, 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 மகனே.
இல்லை, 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 இல்லை. எங்கள் மைந்தனின் இறுதி ஆசையை நிறைவேற்ற அல்ல, யமனாக நீ எங்களுக்காக வந்திருக்கிறாய். ஆம், யமனாக வந்திருக்கிறாய். தசரதா, இருக்கிறதா இன்னும் ஒரு அம்பு உன் கையில்? இணையட்டும் அது உன் வில்லில், பாயட்டும் அது என் மார்பில், சாயட்டும் உடல் மண்ணில்.
மன்னியுங்கள் முனிவரே, மன்னியுங்கள்.
மன்னிப்பா? உனக்கு மன்னிப்பா? அட நீச்சனே, என்ன தைரியம்! ஒன்றுமறியாத எங்களுடைய மகனை உன் அம்பு பயிற்சிக்கு இரையாக்கி மன்னிப்பு கேட்கிறாய். கொலைகாரா, ஒரு குடும்பத்தையே நீ இன்று சாகடித்தாய். என் மகன் போனால், என் மனைவியும் போனாள். இனி நான் மட்டும் இருந்து என்ன பயன்? நானும் போகிறேன். போகும் முன் தசரதா, நான் உனக்கு சாபம் கொடுக்கிறேன். மகனை பறிகொடுத்த ஏக்கத்தில் பெற்ற தந்தையின் ஆத்மா உன்னை சபிக்கிறது. எப்படி நான் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிகிறேனோ, அப்படி நீயும் மகனை பிரிந்து மடிவாய். என்னை போலவே மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். என்னை போலவே மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய்.
அதோ பார், முனிவர் சாபம் கொடுக்கிறார்.
துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து.
முனிவர் சாபம் கொடுக்கிறார். அதோ பார், முனிவர் சாபம் கொடுக்கிறார். அந்த முனிவர் சாபம் கொடுக்கிறார். முனிவர், முனிவர் எனக்கு சாபம் கொடுக்கிறார்.
எப்படி நான் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிகிறேனோ அப்படி நீயும் மகனை பிரிந்து மடிவாய். மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். என்னை போல் மகனை பிரிந்து துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மடிவாய். துடித்து துடித்து மடிவாய்.
சுவாமி, சுவாமி,
சுவாமி, சுவாமி, சுவாமி, சுவாமி.
சுவாமி, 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 என்னை பாருங்கள் சுவாமி, என்னை பாருங்கள் சுவாமி.
ராமா.